சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வந்துருக்கேன். எங்கள் மாமியார் வீட்டில் என்னோட நாத்தனார் நாத்தனா பசங்க வந்து இருக்காங்கன்னு தெரியும். இன்றைக்கி அவங்களோட சேர்ந்து நம்மளும் இங்கே தான் இருக்கோம். இன்றைக்கி எங்களோட evening routine vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சொல்ல அடுத்து என்ன சொல்லுவேன், நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு ஈவினிங் நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒயிட் ரைஸ். எங்க நீ அந்த சாப்பாடை திறந்துங்க. ஒயிட் ரைஸு, காலையில் வச்ச முட்டை குழம்பு, நைட்டு வச்ச வெண்டைக்காய் புளி குழம்பு. இப்போ வந்து பானிபூரி வந்து சாப்பிட்லான்ட்டு நம்ம ஆள் இருந்தா இங்கே நிற்கிறாள் பார்த்தீங்களா? இந்த பிள்ளை வந்து கேட்டால, இந்த பிள்ளை கேட்டதுனால நம்ம எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து பானிபூரி வந்து கிடைக்க போகுது. கடையில் சாப்பிட்ற மாதிரியே பானிபூரி நம்ம வந்து மசாலா கூட ரசப்பொரி சேர்த்து சாப்பிடுவோம். நீ தான் கேட்டியா? சரிடி தங்கப்பிள்ளை.
நீ புடி.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? ஐயோ நல்லா இருக்கா அவனே? ம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் சேட்டை பண்ணுங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட பையன் இந்த வீட்டுக்கு எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்தான் அப்படின்னாவே துரை இங்கே தான் வந்து படுத்துக்குவார். அவரும் இந்தா இவங்களும், இவங்க ரெண்டு பேரும் இங்கே தான் விளையாடுவாங்க. இந்த ஸ்லாப்பு இல்லைன்னா மேலே. அவனா வைமா. வீட்டில் வந்து கொத்தமல்லி தழை வந்து இல்லை, அதனால கொத்தமல்லி தழை வாங்குறதுக்காக கருவா வந்து தாடிக்கம் போயிருந்தாங்க. அண்ணி வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து அது பேர் என்னன்னே ரசமா, ரசம் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன். ஓட்டுனனால அந்த காரத்துக்கு அதுக்கும் தும்மல் வந்துக்கிட்டே இருக்கு. காட்டை பற்ற வைக்கணும். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து எடுக்க போகிறோம். என்னென்ன போட்டுருக்கீங்க? உருளைக்கிழங்கு மட்டுமா?
உருளைக்கிழங்கு மட்டும்தான் போட்டிருக்கேன்.
ஏதோ கட் பண்ணி மஞ்சள் தூள்லாம் போட்டு போட்டுருக்கீங்க.
ஆமாம்,
எடுக்கவா கரண்டியில்? பிளேட்டு
இந்த இதில் இந்த இல்லைன்னா இதில்
இதில் இதுலேயே ஓகே வருமா?
ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு. இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமையா?
ஆமாம். ஏங்க நாளைக்கு தான் சந்தை. நாளைக்கு சந்தைக்கு போகிறப்ப வாங்கிட்டு வந்துக்கலாம். எதுக்கு இவ்வளோ பானிபூரி பிடிச்சிருக்கீங்க?
உனக்கே பத்தாது.
மீனா
என்ன ஒரு தடவை போட்டு தட்டு நிறையா போட்டு திங்கலையா நீ?
என்னையா என்னம்மா
அதுல இருந்தே வெறுத்து போச்சு.
ம்.
இந்த தீப்தி இப்பதான் ஒரு கட்டு கொண்டு வந்தாங்களே.
இந்தா இந்தாயா.
என்ன மச்சி செய்ய போற?
லைட்ரு வேணுமா? ஒரு லைட்ரு வாங்கி கொடு.
நான் போயிட்டு வரவா? எத்தனை தடவை போடுற தாடி ஒரு நாளைக்கு?
தம்பி நோட்டை தொலைச்சிட்டியா?
ஏய் தாடிக்கு போனேன்னா வாங்கிட்டு வா.
நோட்டு வேணுமா?
செருப்புலேயே அடிப்பேன் நான்.
அங்க ஸ்கூல்ல தொலைச்சிட்டியே.
நான்.
பிள்ளைய வாட்டி மாற்றி எடுத்துட்டு போயிட்டு
அண்ணி வாங்க, இருக்கட்டும்.
நீ வாடி பாப்பா. ஏய், இப்போத்தே அந்த பிள்ளை ரொம்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அவ்வளவுதான், அம்மா வந்துட்டேன்.
வாங்க வாங்க தம்பி அளவுட்டேன்.
ரொம்ப ரொம்ப அழுவ.
சொல்லு.
நம்ம வந்து ரசப்பூரிக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் அண்ணி விற்கிறத பார்த்தா நல்லா இருக்கும் போல இருக்கு. வெங்காயம் பத்தாதா?
வெங்காயம் பத்தாது, இன்னொரு வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியா நறுக்கு.
இதை விட குட்டி குட்டியாவா?
குட்டி குட்டியா நறுக்கி போட்டு பிசைஞ்சிரு.
உப்பு போட்டு தான் வேக வைக்கணுமா உருளைக்கிழங்கு?
உப்பு போட்டு தான் வேக வைக்கணும். இதை சாப்பிட்டு பாரு, இதுல உப்பு இருக்கான்னு பாரு. நீ கண்ணுக்கு நீ கையெடு மீனா. இந்த கண்ணில் விடவா?
ம். எனக்கு வந்து கண்ணில் வந்து அலர்ஜி ஆயிடுச்சாம். அதனால நேற்று கண்ணெல்லாம் 1 வீக்காகவே சார்ந்துக்கிட்டே இருக்கு, ரொம்ப ரெட்டிஷாக இருக்குது அப்படின்ட்டு நேற்று ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அப்போ வந்து ஆயில்மெண்ட்டும் ட்ராப்ஸும் கொடுத்துருக்காங்க. 7 டேஸ்க்கு யூஸ் பண்ண சொன்னாங்க. சரியாகலை அப்படின்னா ரிட்டன் வர சொல்லியிருக்காங்க ரீசெக்கப்புக்கு. பானிபூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம போய் வந்து சாப்பிட போகிறோம். மணி வந்து 6:30 ஆயிடுச்சு. அதனால கோழிங்க எல்லாம் அடையிறதுக்கு ஒன்றா வருது. இந்த கோழிங்க ரெண்டும் இந்த சைடு தான் அடையணும். ஆனால் இதுக்கு ரெண்டும் இந்த சைடு டெய்லி அடைஞ்சிட்டு இந்த வான்கோழிகிட்ட வந்து கொத்து வாங்கிட்டு இங்கனக்குள்ள வந்து உட்காருங்க ரெகுலராகவே. பானிபூரி வந்து ரெடி ஆயிடுச்சு.
பானிபூரி, ரசம், உருளைக்கிழங்கு, கடையில் வாங்கின மிச்சரு.
ஆ ஆ ஆ குட்டி மச்சான் தூங்கிக்கிட்டு இருக்காரு. இப்ப அந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்து வந்துட்டோம். ஆயிட்டோம். எங்க அண்ணி எனக்காக எடுத்து வச்சிருக்காங்க. லைட்டை போட்டு விடுங்க. இப்ப நம்ம வந்து தாடிக்கம் வந்து வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா எங்க மாமியார் வீட்டுல வந்து லைட்டர் வந்து இல்லை. லைட்டர் வாங்கிட்டு தம்பிக்கு ஸ்கூல் போகும்போது செக்குடு நோட்டு வந்து கொடுத்து விட்டுருந்தேன். அந்த செக்குடு நோட்டையும் தொலைச்சிட்டான். அதனால செக்குடு நோட்டு வாங்குறதுக்காக வந்தோம். நோட்டு நம்ம வந்து வாங்கியாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்து கிளம்ப போறோம்.
தான் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்தோம். வாடகை காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருவா வந்து தம்பியை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நான் மட்டும் தான் வீட்டில் இருக்கேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 8 ஆயிடுச்சு. 8:30க்கு வந்து கௌரி நாடகம் வந்து போடுவாங்க. நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் சீரியல் ஷூட் போயிருந்தீங்களா, அது என்னாச்சு, எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எந்த டிவி என்ன நாடகம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து கலைஞர் டிவியில் கௌரி சீரியலில் நம்ம வந்து வருவோம். நான் வந்து கௌரி சீரியல் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தேன். அதுக்கப்புறம் நேரம் கிடைக்கல அப்படின்றதுனால நான் வந்து விட்டுட்டேன். நான் நாடகம்லாம் பெரும்பாலும் நம்ம வீட்டில் டிவியே இல்லை. எங்கள் மாமியார் வீட்டில் தான் நேரம் கிடைக்கும் போது எந்த நாடகம் ஓடுதோ அந்த நாடகத்தை நான் வந்து பார்ப்பேன். கதை ஸ்டார்டிங்லேருந்து கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. நான் இப்போ அந்த சீரியல் ஷூட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கௌரி சீரியலை நான் வந்து பார்த்துட்ருக்கேன். நம்ம ஏன்னா அந்த இது கொஞ்சனாச்சும் அந்த சீரியலோட பேசிக் நம்ம தெரிஞ்சாதான் நம்ம என்ன கதை என்ன ஏதுன்னு நம்மளுக்கே தெரியும். அதனால நான் வந்து பார்த்துட்ருக்கேன்.
8 மணிக்கு
மணிக்கு கலைஞர் டிவியில் வருவேன். இன்னும் ஒரு வாரத்தில் வந்து வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன அப்படின்ட்டு. நேற்று உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல் வந்து போயிருந்தேன். எதுக்காக அப்படின்னா கண்ணு பிரச்சனை தான். அதுக்காக தான் நான் வந்து போயிருந்தேன். எதுக்காக அந்த கண்ணில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு நான் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து சொல்கிறேன். அலர்ஜி ஆகிடுச்சு கண்ணில் வந்து 2 கண்ணுமே அலர்ஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கண்ணு ஃபுல்லாகவே ரொம்ப ரெட்டிஸாக இருந்துச்சு. இன்றைக்கி எவ்வளவோ பரவாயில்ல, இன்றைக்கி ஓரளவுக்கு ஒயிட்டாக இருக்குது. ஃபுல்லாகவே ரெட்டாக இருக்கும், ஒன்றுமே முடியல. தண்ணியாக வடிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த பூளை மாதிரி கெட்டி கெட்டியாக கெட்டி கெட்டியாக எடுத்துக்கிட்டே இருந்தேன், ஓயாமல் எடுத்துக்கிட்டே இருந்தேன். கண்ணு காலையில் தூங்கி எழுந்திரிச்சுன்னா அந்த கண்ணு வந்து இப்படி மூடிக்கும், பூளையாலேயே மூடிக்கும். எனக்கு அந்த மாதிரிலாம் இருந்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் இப்படி நடக்கிறனால பயந்துட்டேன். அதனால் நேற்று அரவிந்த் கண் ஆஸ்பத்திரி போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அதனால தான் அவங்க 7 நாள் வந்து ஊற்ற சொல்லியிருக்காங்க. ஊற்றிட்டு சரியாயினாலும் நம்ம வந்து போவோம். சரியாச்சு அப்படின்னாலும் நம்ம போகணும், சரியாகலை அப்படின்னாலும் நம்ம வந்து போகணும். பானிபூரி வந்து அண்ணி வந்து செஞ்சு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, கடையில் செஞ்ச மாதிரியே இருந்துச்சு. எல்லோரும் சாப்பிட்டு எல்லோரும் அண்ணி வந்து ஹோம்ஒர்க் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க மிஸ்ஸியாவுக்கு. ஹவனியா வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. தம்பி வந்து நான் தம்பி மாமா 3 பேர் இங்கே வந்து வந்துட்டோம். தம்பி வந்து ஸ்கூல் நோட்டை வந்து மிஸ் பண்ணிட்டான் ஸ்கூலில். அதனால திருப்பி போய் ஒரு நோட் வாங்கிட்டு வந்தேன். விடு தம்பி, அம்மா பேர் எழுதி தரேன் கொண்டா.
பேரா?
டாம் யோஜித் அப்படின்னு எழுதி தரேன்.
அம்மா எப்படி வரும்?
நீ நோட்டை தொலைச்சிட்டு வந்துரு. முந்தா நேற்று தான் ஒரு நோட்டு வாங்கி கொடுத்தேன்.
இந்த இந்த
அந்த நோட்டு நேற்று தான் ஸ்கூல் கொண்டு போனேன், தொலைச்சிட்டேன். சரி எடுத்து வைக்கிறேன் அப்படின்னாங்க, அங்கே இல்லை அப்படின்ட்டாங்க. இப்போ திருப்பி போய் இன்னைக்கு ஒரு நோட்டு.
அம்மா எழுதிட்டாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். என்ன மீனா நெத்தியில் பொட்டை காணா அப்படின்னு நினைப்பீங்க. பொட்டு வந்து கீழே விழுந்துருச்சு. பொட்டு வைக்காமே நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன். Okay friends.
Bye.